At Prince Jewellery, just pay only 6% VA and 0% making charges on all gold jewelry purchases. Hurry, offer valid for a limited period only. தமிழகத்தில் வாட்டும் குளிருக்கு மத்தியில் அழையா விருந்தாளியாக வந்துள்ள வாக்கிங் நிமோனியா குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகத்தில் மழையின் தீவிரம் குறைந்து பல்வேறு மாவட்டங்களில் கடும் குளிர் நிலவி வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை காய்ச்சல், சளியால் அதிகம் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் மருத்துவமனைகளில் மக்கள் கூட்டம் நிரம்பி காணப்படுகிறது. இதனிடையே வாக்கிங் நிமோனியா என்ற ஒரு நோயும் வேகமாக பரவி வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இல்லைன்னா வாக்கிங் நிமோனியா ஆர் மெடிக்கல் டேர்ம்ஸ்ல வந்து ஏடிபிக்கல் நிமோனியான்னு சொல்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாக வந்து இது ஸ்கூல் பசங்க இல்லைன்னா காலேஜ் போகிற பசங்களை ரொம்ப அஃபெக்ட் ஆகிட்டு வருது. நம்ம இது வந்து ஒரு வைரல் சீசன்னால ஃப்ளூன்னு நினச்சிட்டு மோஸ்ட் ஆஃப் the time விட்டுறோம்.
அதாவது தட்பவெட்ப நிலை மாற்றம் காரணமாக சளி, இருமல், தொண்டை வலி, காய்ச்சல், உடற்சோர்வு ஆகியவற்றை அறிகுறிகளாக கொண்ட குறைந்த பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த நிமோனியா வகை காய்ச்சல் பரவல் அதிகரித்துள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த குறைந்த வகை நிமோனியா காய்ச்சலுக்கு மருத்துவ உலகத்தினர் வாக்கிங் நிமோனியா என்றும் அழைக்கின்றனர்.
பொதுவாக வர நிமோனியா இன்ஃபெக்ஷன் மாதிரி அந்த அளவுக்கு சீரியஸ்னஸாக போகிற சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் ஒரு காஃப் ஒரு இருமல் சளி வந்து ஒரு 5 to 7 டேஸ்க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டரை பார்க்கணும். வாக்கிங் நிமோனியா நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time அவங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ் அவங்களால பண்ண முடியும்.
தற்போது வேகமாக பரவும் இந்த வகை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் உள்நோயாளியாக தங்கி சிகிச்சை பெற வேண்டியது இல்லை. வழக்கமான நிமோனியாவை விட வெவ்வேறு பாக்டீரியாக்களால் ஏற்படும் நுரையீரல் தொற்றாகவே இது மனித உடலில் நோய் பாதிப்பை கடத்தும் தன்மையை கொண்டிருக்கும் என்கிறார்கள் மருத்துவர்கள்.
Patient will be walking. பேஷண்டால எல்லா வேலையும் செய்ய முடியும். They can go to regular activities. அவங்க வந்து வேலைக்கு போவாங்க, அவங்க ரொட்டீன் வாக்கிங், ஜாகிங் போகிறதோ இல்லை டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்ண முடியும். But they will be infected with some infection. So அதை தான் வாக்கிங் நிமோனியான்னு சொல்கிறாங்க.
பெரும்பாலும் குழந்தைகள் அல்லது இளம் வயதினர் மற்றும் நெருக்கமான இடங்களில் வசிப்பவர்களுக்கு எளிதில் நோய் பரவும் தன்மையை இது கொண்டிருப்பதாகவும் மைக்கோபிளாஸ்மா நிமோனியா, கிளமிடியா நிமோனியா மற்றும் லெஜியோனெல்லா வகை பாக்டீரியாக்களால் காய்ச்சல் பரவுவதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் இருமும் போதும் தும்மும் போதும் காற்றின் மூலம் வேகமாக பரவும் தன்மை இந்த நோய்க்கு இருப்பதால் நோய் பரவலை தடுக்க முகக்கவசம் அணிவது நல்லது எனவும் மருத்துவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். 5 முதல் 17 வயதினருக்குள் இருப்பவர்கள் சமகாலத்தில் பெருமளவில் இந்த நோயால் பாதிக்கப்படுவதாகவும் குறைவான நிமோனியா பாதிப்பு நோய் என்பதால் உரிய சிகிச்சை எடுக்க தவறும் பட்சத்தில் நுரையீரல் பாதிப்பு மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் மருத்துவர்கள் எச்சரிக்கை தெரிவிக்கின்றனர்.
ப்ரிவென்ட் பண்ண முடியுமா? இதை நான் வந்து என்னெல்லாம் பண்ணால் ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படின்னா, ஆப்வியஸ்லி இது ஏர்போர்ன் இன்ஃபெக்ஷன் தான். மேக்ஸிமம் நீங்கள் க்ரௌடட் பிளேசஸ் போகிறத அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். Like even if you go for a crowded places அப்படின்னா மாஸ்க் போட்டுட்டு போகிறது, ட்ரிபிள் லேயர் சர்ஜிக்கல் மாஸ்க் போட்டுட்டு போகிறது, போயிட்டு வந்தவொடனே இமீடியட்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணிடுறது, இல்லை இமீடியட் ஷார்ட் பாத் மாதிரி எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக அவாய்ட் பண்ணலாம்.
சாதாரண ஃப்ளூ காய்ச்சல் கூட இதற்கான அறிகுறிகளாக இருப்பதால் காய்ச்சல் தொடர்பாக மருத்துவரை அணுகுவது அவசியம். எது எப்படியோ, மாறி மாறி வரும் தட்பவெப்ப நிலைக்கு ஏற்ப கிளம்பி வரும் எந்த நோயாக இருந்தாலும் நாமெல்லாம் முன்னெச்சரிக்கையுடன் இருந்தாலே போதும். நம்மிடம் வருவதற்குள் எந்த நிமோனியா வந்தாலும் ஓட்டம் பிடிக்கும் என்பதே உண்மை. தந்தி டிவி செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் தாயுமானவன்.
At Prince Jewellery, just pay only 6% VA and 0% making charges on all gold jewelry purchases. Hurry, offer valid for a limited period only.